வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்போ வந்து சுண்டங்காய் கறி செய்ய போகிறேன். ஏற்கனவே நான் சுண்டங்காயை பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் வந்து அந்த கறியை செய்கிறேன். இது கடுகெண்ணெய். இப்போ நான் வந்து கருவேப்பிலை போடுறேன் இதில். அதுக்கப்புறமா வெந்தயம் போடுறேன். அதுக்கு பிறகு வெங்காயம் போடுறேன். வெங்காயம் வதங்கின உடனே கொஞ்சம் புளியும் விட்டு, நான் வந்து சுண்டங்காயை வந்து என்ன அந்த விதைகள் எல்லாம் கலட்டுறது இல்லை, அப்படியே முழுசாத்தான் நான் பொரிச்சு வச்சிருக்கேன், காட்டுறேன் உங்களுக்கு. இந்த சுண்டங்காய் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன்னா, இந்த சுண்டங்காய் வந்து முழுசாக தான் இருக்குது. நான் இதோட விதைகள் எல்லாத்தையும் எடுக்கிறது இல்லை. ஏனென்றால் அதில் உள்ள விதை எடுத்தால் அதில் சத்தே இல்லைண்டு. எங்களுடைய அம்மா இப்படி தான் வந்து சமைக்கிறதா, அதில் நானும் அப்படியே செய்யறேன். நான் நிறைய ஆட்களை சொல்கிறேன், இந்த விதை எடுத்து தான் நீங்கள் சமைக்கிறது இல்லை. ஆனால் இது நார்மலாக நான் விதை எடுக்கிறதுல நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது முழுசு முழுசாகவே இருக்குது பாருங்க, நான் பொரிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தபடியாக. உள்ளி கொஞ்சம் போட்டுறாங்க இப்போ. இது எங்கள் ஊரில் சொல்லியிருக்கோம், சுண்டங்காய் வந்து சமைச்சு சாப்பிட்டா வயிற்றுல உள்ள குடல் புண்ணுகள் எல்லாம் மாறிடும். அதோட வந்து வயிற்றுல இருக்கிற பூச்சி எல்லாம் இது அந்த சுண்டங்காய் வந்து நல்லதுன்னு சொல்கிறேன், பூச்சிக்கு நல்லதுன்னு சொல்லி. இதுலேயே நார்மலாக சுண்டங்காய் நெடுகளும் வேண்ட முடியாது. இனி நான் இந்த புளியை விட போகிறேன். புளியோட கொஞ்சம் தண்ணியும் விடுவோம். தண்ணியும் விட்டு நான் கொஞ்சம் இருக்க மசாலா போட்டு போகிறேன். கொஞ்சம் தூளும் போட்டு ஒரு கரண்டி தூள் காணும். ஏன்னு கேட்டால் இது வந்து கரெக்டாக சுண்டங்காயில் கொஞ்சம் தான். உப்பு போடுவோம். உப்பு, கல்லுப்பு.